பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 6வது வசனம். உபாகமம் 15:6. நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் பொழுது நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவது இல்லை என்று இந்த காலை வேளையில இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆகவே நாம் இதை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அநேகருக்கு கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை மாற்றுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே உன் தேசத்திலே மழை பெய்யவும் என்று. ஏற்ற காலத்திலே ஆண்டவர் நம்முடைய தேசத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவார். அப்பொழுது நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டவே மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். மாத்திரமல்ல, அவர் தமது நல்ல பொக்கிஷ சாலை ஆகிய வானத்தை திறப்பார். ஆண்டவருடைய நல்ல பொக்கிஷ சாலை வானம். அந்த வானத்தை திறப்பார். அப்பொழுது நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஆண்டவர் தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலை ஆகிய வானத்தை நமக்காக திறப்பார். எப்பொழுது? ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, முழுமையுமாய் கர்த்தரை நாம் நம்பும் பொழுது, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி. நாம் ஒருபோதும் கடன் வாங்க விடவே மாட்டார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன், அவர் நன்மை செய்கிற ஒரு தேவன். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்படாதபடி கர்த்தரை முழுவதுமாய் நம்புவோம். நிச்சயமாக ஏற்ற காலத்திலே நம்முடைய தேசத்திலே ஆண்டவர் ஆசீர்வாதமான மழையை கட்டளையிடுவார். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். அவர் நம்மை ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்படி தரித்திரர் ஆனார் என்று வேதம் சொல்லுகிறார். ஆகவே நாம் ஐஸ்வர்யவான்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், நீ ஒருபோதும் வாங்க மாட்டாய், ஆனால் கொடுப்பாய் என்று. நீதிமொழிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஏழைகளுக்கு இறங்குகிறவர், ஏழையை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு இரக்கம் குணம் வர வேண்டும். நாம் உடனே அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அதை அவர் அப்படியே அவனுக்கு திரும்ப கொடுப்பார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாமும் ஏழைகளுக்கு இறங்குவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு அதை திரும்ப கொடுப்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம் சொல்லுகிறது, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். கொடு, உனக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது, கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே அதை திரும்ப கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே உற்சாகமாய் கொடுப்போம், ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நாம் கடன் வாங்க விடவே மாட்டார். ஒருபோதும் கடன் வாங்க விட மாட்டார். நாம் கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிப்பார். அவர் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை நமக்காக திறப்பார். நாம் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்போம்.
நாம் ஒருபோதும் கடன் வாங்க ஆண்டவர் விடமாட்டார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு யார் யார் என்று பார்ப்பதில்லை. அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் நன்மை செய்கிறார், துரோகிகளுக்கும் அவர் நன்மை செய்கிறார். ஆகவே நாம் அதையெல்லாம் பார்க்க வேண்டாம். சத்துருக்களை சிநேகிப்போம், நன்மை செய்வோம், கைமாறு கருதாமல் கடன் கொடுப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய பலன் மிகுதியா இருக்கும் என்று சொல்லுகிறார். நமக்கு பரலோகத்தில் அநேக பொக்கிஷங்கள் சேர்ந்துவிடும். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வையுங்கள் என்று. அங்கே துரு பிடிப்பதும் இல்லை, திருடன் திருடுவதும் இல்லை என்று சொல்லி. ஆகவே பரலோகத்திலே நம்முடைய பெயரிலே பொக்கிஷம் சேர்த்து வைக்கப்பட வேண்டுமானால் நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து பழக வேண்டும். கொடுக்க கொடுக்க ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த காலை வேளையில கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில இதை நாம் கற்றுக்கொண்டோம். நாம் இதை பயிற்சித்து பார்ப்போம். நிச்சயமாகவே ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். அநேக ஜாதிகளுக்கு நாம் கடன் கொடுப்போம். நாம் ஒருபோதும் கையேந்தி நிற்கவே மாட்டோம். கடன் வாங்க போய் நிற்கவே மாட்டோம். ஆண்டவர் நம்மை கொடுக்கிறவர்களாய் இன்றைக்கு மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கையிட்டு செய்கிற வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தாராளமாக ஏழை ஜனங்களுக்கு உதவி செய்ய, கஷ்டப்படுகிறவர்களுக்கு இறங்கி கடன் கேட்கிறவர்களுக்கு முகம் கோணாமல் உதவி செய்ய ஒவ்வொருவருக்கும் நல்ல மனதை தாரும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் சொன்னீர், உன் தேசத்துல மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உனக்கு தம்முடைய நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். இந்த காலை வேளையில வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலை ஆகிய வானத்தை திறந்து ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில் ஆசீர்வதிக்கிறார். இடம் கொள்ளாமல் போக மட்டும் நன்மையினால் நம்மை நிரப்புகிறார். ஆகவே நாமும் கைமாறு கருதாமல் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்து உதவி செய்வோம். உதவி செய்ய உதவி தேவையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வோம். அதன் மூலம் ஆண்டவர் மகிமைப்படுவார். அவர் சொல்லுகிறார், ஏழைகளுக்கு இறங்குகிறவர் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் கொடுத்ததை திரும்ப கொடுப்பார்.
இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இந்த காலை வேளையில ஆண்டவரே எங்களை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க நீ சித்தம் கொண்டபடியினாலே கொடு உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி தாராளமாய் கொடுத்து அநேக ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.